ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் அணிக்கு ஆப்போசிட்டாக சூப்பராக ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்சு வின் பண்ணிட்டாங்க. இந்த தொடரில் ஒன்றுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு முன்னிலை இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கேப்டன் ரோகித் சர்மா பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் இந்த வெற்றிக்கு காரணம் இவரை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேரை பிளைண்ட் பண்ணி சொல்லியிருக்காரு. அவர் யார் சொன்னார், எது சொன்னார் சொல்லிட்டு அப்புறம் இந்த வெற்றி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஒரு இந்த டெஸ்ட் போட்டி கண்டிப்பாக ரொம்ப ஒரு முக்கியமான டெஸ்ட் போட்டி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் ஈஸியாக வின் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். ரோகித் சர்மா என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இது குறித்து எங்கள் அணியை நினச்சா எனக்கு உண்மையாக பெருமையாக இருக்குது. இது போன்ற ஒரு அணிக்கு நான் தலைமை தாங்குறேன்னு நினைக்கும் போது எனக்கு உண்மையாக மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லா விதமான பிளேயரும் எங்கள் டீமில் இருக்காங்க. நல்ல வேக பந்து வீச்சாளர் அட்டாக் இருக்குது, நல்ல சுழல் பந்து வீச்சாளர் அட்டாக் இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. இந்த வெற்றிக்கு முக்கிய காரணம் நான் அஸ்வின் ஜடேஜா தான் சொல்லுவேன். அவங்க தான் பேட்டிங்கில் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இந்தியாவை காப்பாற்றினாங்க. போலிங்லையும் ரெண்டு பேரும் மாறி மாறி இன்னிங்ஸில் சூப்பராக போட்டாங்க. அஸ்வின் உண்மையான ஒரு ஸ்பெஷல் பிளேயர் தாங்க. அவரோட பேட்டிங் நான் பார்த்தோம். டிஎன்பிஎல்ல நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். ஐபிஎல்ல சின்ன சின்ன நல்ல ஒரு பேட்டிங் ஆடினார். அவரோட பேட்டிங் நாங்கள் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருந்தோம். அதுதான் இப்போ அவருக்கு ரொம்ப யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக அஸ்வின் இந்திய அணிக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷன் சொல்லலாம். ஐநூறு ப்ளஸ் விக்கெட் எடுத்துகிட்டு இருக்காரு, ஆறு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக அவர் போன்ற ஒரு பிளேயர் இந்திய அணியில் கிடைச்சிருக்குது. எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. அவர் இருக்கிறதுனால எனக்கு ஈஸியாக இருக்குது. டீமை எந்த அளவுக்கு நாங்கள் மாற்றணும், எந்த அளவுக்கு போலிங் சேஞ்ச் பண்ணணும், அவர் இருக்கும்போது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்திய அணியோட ஃப்யூச்சர் நல்லா இருக்குது. அதே போல் ரிஷப் பண்ட், கில் அவங்களுக்கும் நல்ல வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக அவங்களும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, நல்ல ஒரு பேட்டிங் ஆடினாங்க, அவங்களோட நல்ல திறமையை காமிச்சாங்க. ரிஷப் பண்ட் பயங்கரமாக கம்பேக் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹித் சர்மா பேசியிருக்காப்புல. ஆமாங்க, அவர் சொல்கிற மாதிரி கரெக்டு தாங்க. ஏன்னா பங்களாதேஷும் ஓரளவுக்கு நல்ல டஃப் கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். ஆனால் ஈஸியாக ஜெயிக்கல, கொஞ்சம் டஃப் கொடுத்து தான் ஜெயிச்சிருக்காங்க, தோற்றுருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தானை போயிட்டு பாகிஸ்தான்லேயே அடிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்தியாவுக்கு வந்து இந்தியாவை ஓரளவுக்கு டஃப் பண்ணி தான் தோற்றுருக்காங்க. ஒரு நல்ல அலையாக அணியாக வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களோட ஃப்யூச்சரும் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி இந்த வெற்றி பெற்றதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்த வர டெஸ்ட் மேட்ச் இந்திய அணி வின் பண்ணுவா பண்ணாத அவங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.